நான் வந்து என்ன பார்க்குறோம்னா, வழக்கறிஞராக போனேன்னா சட்டத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து ஒருத்தரை வந்து பிடிச்சிட்டு போனீங்கன்னா சட்டப்படி 24 ஹவர்ஸ் வச்சுக்க முடியும். அவங்கள வந்து நீங்கள் அப்புறம் நியரஸ்ட் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். இங்கே அப்படி இல்லை, கூட்டிகிட்டு போவாங்க, எப்போ வருவான்னு தெரியாது. ஒன்றா வீரப்பன் கூட்டாளோட மோதல் அப்படின்னு சொல்லி இவர் வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு நின்று நின்றுப்பார். பார்த்தா செத்து கிடப்பான் அவன். அது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க.
அப்பாவி மக்களை வந்து வீரப்பன் கூட்டாளின்ற பேர்ல அந்த ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு கொன்றுவாங்கன்றீங்க.
ஆஹா, ஒர்க் ஷாப்பு கொண்டு போய் வச்சு துன்புறுத்துறது, துன்புறுத்துறதுல அடிச்சு செத்து போய் வச்சுங்க, தூக்கி அப்படி போட்டுருவாங்க.
ஓகே. ஓ, வீரப்பன் கூட்டாளிகள்னு சொல்லிடுவாங்க கேட்டா.
சொல்ல அப்படி ஃபோட்டோவில் வந்திருக்கே, இதெல்லாம் வந்திருக்க விஷயம், ஃபோட்டோ இன்னைக்கு இருக்கிற விஷயம்.
ஓகே ஓகே.
அது ஒர்க் ஷாப்புங்கிறது என்ன வார்த்தை என்ன? ஒரு வந்து ஒர்க் ஷாப்பில் லாரியை ரிப்பேர் பண்ணுவாங்க. இது மனித சித்திரவதை கூடன்னு சொல்லலாம்.
வதை முகாம்.
வதை முகாம் அது. உதய கூட்டு வர வேண்டியது, நீ பருப்பு கொடுத்தியா அரிசி கொடுத்தியான்னு கேட்க வேண்டியது, அவன் இல்லை இல்லைன்னு மறுத்தான்னு வச்சு கட்டி போட்டுற வேண்டியது.
ஓகே. ம் ம் ம்.
அப்படியே அம்மனமாகவும் வந்து சாப்பாடு தராமையும் போட்டு பட்டினி ஒரு பக்கம், சித்திரவதை ஒரு பக்கம், பெண்களை வந்து மின்சார அதிர்ச்சி கொடுத்து கட்டி அப்படியே நிர்வாணமாக போட்டு உடம்புல இருக்கிற எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்குது அங்கே போகிற அந்த கிளிப்பை மாற்றி பேட்டரி ஷாக் இருக்குல்லங்க, அப்படி சுற்றி விட்டீங்கன்னா சருக்கு சரு அப்படி இதாகும். சித்திரவதை கொடுமை. அப்புறம் ஆணையும் பெண்ணையும் வந்து உறவுக்காரர்கள் உறவுகள் இருக்கிறது கடூரமான விஷயம். அப்படியே சிதைஞ்சு 80 10 வெயிட் இருப்பாங்க, வெளியே ஒரு 40 கிலோ இருப்பாங்க. 3 மாதம் 4 மாதம் இருப்பான்.
ஓகே
சட்டத்தில் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து அக்கௌண்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு வழக்கு போட்டாச்சுன்னு எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போடலன்னா ஏன்னா காவல் நிலையத்துக்காக தான் செய்யறான், சேவை யாரோ இல்லை, காவல்துறை தான் அதை அத்துமீறக்கூடாது. தனி மனிதன் பண்ணா யாரோ ஒருத்தர் கேஸ் கொடுப்பா பண்ணுவாங்க. காவல்துறையை பண்ணா வேலையை பயிர மெஞ்சா இந்த கொடுமைகள் தான் வந்து கொடூரமானதுன்னு சொல்றோம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து அதுக்கப்புறமேலு இப்படிப்பட்ட ஒரு வன்முறை, மனித உரிமை மீறல், பாலியல் கூட்டு பலாத்காரம் இதெல்லாம் கொடூரமான விஷயம் தான். அதுல தலைவர் தலைமை தாங்கியவர்களே இருக்காங்க. பின்னால வந்து விஜயகுமார்லாம் அந்த மாதிரி விஷயத்துக்கு போகல, அவங்க வேற டாக்டிக்ஸ் பண்ண போறாங்க. பட் அவரெல்லாம் பண்ண கொடுமை வந்து இன்னைக்கும் ரத்தமும் சதயமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
sadashiva commission ல வந்து சாட்சி சொன்னாங்களாம்,
நீங்க கேட்ட ஸ்டோரிஸ்லயே உங்களை ரொம்ப உலுக்கிய ஸ்டோரி நினைச்சேன். அந்த ஒர்க் ஷாப் டார்ச்சர்ல உங்களை ரொம்ப உலுக்கிய ஒரு விஷயம்னா எது சார்?
பெண்கள் இன்னைக்கு இருக்காங்க, நீ இன்னைக்கு நீ வந்தா பார்க்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு கேஸ் நடத்துறேன். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் இருக்காங்கல்ல, தாலியை கழட்டி வைக்காம இன்னைக்கு பல பெண்கள் இருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு போய் என்ன கொன்னாச்சா இல்லையான்னு தெரியாது, உயிரோடு இருந்தா தான் சொல்ல முடியும், உயிர் இருக்காருன்னு தெரியாது, கொண்டு போய் இருக்காங்க அதான் தெரியும். அப்படி இருக்கிற பெண்கள்லாம் இன்னைக்கு இருக்காங்க.
புருஷன் இருக்கானா இல்லையான்னு தெரியாம.
தெரியாது. ஏன்னா ஒர்க் ஷாப் கூப்பிட்டு போயிருக்காங்க, ரெக்கார்டா இல்லையா எங்கேயுமே. போலீஸ் ஸ்டேஷன்னா ஜென்ரல் டைரி இருக்கும், எஃப்ஐஆர் புக் இருக்கும், ஏதோ ஒரு இது இருக்கும். ஒர்க் ஷாப்புக்கு எந்த ரெக்கார்டும் இல்லையே. எஸ்டிஎஃப்க்கு தனி அதிகாரம், வாழ்நாள் அதிகாரம் கொடுத்துருக்காங்க ஜெயலலிதா அப்போ. அதனால வந்து இவங்க அதை எடுத்துக்கிட்டு எப்பயுமே அதிகாரம் குவிகிற போது அங்கதான் வந்து தாக்குதல், அதாவது தவறாக பண்ணக்கூடிய விஷயம் வரும். ஷாப்பில் பாலியல்னா தான் நாம் கட்டி வச்சு சோறு தண்ணி எல்லாம் போடுறது, நிர்வாணமாக்கி எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கறது, பெண்ணை ஆணை உறவு வச்சு வைக்கிறது, பலாத்காரமாக அவன் சொந்த என்ன மகனையும் அம்மாவையும் செய்ய வச்சு அப்படி இருக்கும்.
கரண்ட் வைக்கிறது. ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க வந்து பண்ணது. அப்புறம் பல பேர்த்த வந்து இங்கே சித்திரவதை செத்து போயிட்டான்னா அதை வெளியே சொல்ல முடியாது. அவனுக்கு ட்ரெஸ் போட்டு போய் அவன் வந்து ஃபேக் என்கவுண்டரில் போய் காமிக்கிறது.